அப்படியே ஒரு இந்த அமைதியான குளத்துல ஒரு சிறு விதையை போடுற மாதிரி, விதை மாதிரி அதை போடுங்க. ஒரு தாமரை தண்டு, தாமரை விழுது, தாமரை வேர், அமைதியான குளத்துல அப்படி போட்டு விட்டீங்கன்னா அது போய் தானா அது வேர் பிடிச்சி பெருசா வளர்ந்து குளம் முழுவதும் தாமரை பூத்துடுற மாதிரி. அந்த மாதிரி இந்த அமைதியான தோன்றா நிலையில நீங்க அமர்ந்த பிறகு ஏதாவது ஒரே ஒரு இன்டென்ஷன் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறத ஜஸ்ட் அதுல டிராப் பண்ணுங்க. வேகலாம் சொல்லாதீங்க, ப்ரிசைஸா இருக்கணும். அப்படியே டிராப் பண்ணிட்டு திரும்பவும் அந்த தோன்றா நிலையிலேயே இருங்க. ஆசை நடக்காம போயிடுமோன்ற அச்சம் எதுவும் வேணாம். நீங்க அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய விஷயம் எங்கிருந்து உருவாகுதோ நீங்களே ஒரு பெரிய அதிசயம். இந்த பேரதிசயம் பிறக்கின்ற அந்த எனர்ஜி ஃபீல்டுக்குள்ள நீங்க என்ன கேட்டாலும் அது பிறந்துருங்கயா, அது மலர்ந்துருங்கயா. அந்த நீங்கள் எங்கிருந்து உதிக்கிறீர்களோ அங்க அடங்குனீங்கன்னா தான் நீங்களே ஒரு பேரதிசயம்னு புரியுங்கயா. அங்க நீங்க ஒடுங்காத வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை சாபக்கேடுன்னு தான் நீங்க நினைப்பீங்க.